Lebanon என்பது வேதாகமத்தில் குறிப்பிடப்படும் ஒரு மலை நாடு ஆகும். இக்காலத்தில் அந்த நாடு லெபனான் குடியரசு என்று அழைக்கப்படுகிறது. லீபனோன் என்றால் வெண்மலை என்பது இதன் பொருள். இதன் சிகரங்கள் பனியால் மூடப்பட்டிருப்பதினால் வெள்ளை மலை என்ற பெயர் ஏற்பட்டது. வேதாகமத்தில் குறிப்பிடப்படும் எர்மோன் எனும் மலை இங்குதான் உள்ளது. இம்மலை நாட்டில்தான் நாம் வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்படும் கேதுரு மரம் அதிகமாக வளருகிறது. இங்கிருந்துதான் சாலமோன் ராஜா தேவாலயத்திற்கு தேவையான கேதுரும் மரங்களை கொண்டு வந்தார். மலை ஜெப ஜீவியத்தை குறிக்கிறது. கர்த்தருடன் தனித்திருந்து அவரின் உன்னத சமூகத்தை தரிசித்து உறவாடுவதுதான் ஜெபமாகும். ஜெபத்தின் மூலம் கர்த்தரோடு உறவாடும்போது நம்மேல் ஆவிக்குரிய பனி மழை இறங்கிக் கொண்டே இருக்கும். ஜெபத்தின் மூலம் கர்த்தருடன் நெருங்கி உறவாடி ஜீவிக்கும் ஒரு நீதிமான் லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல வளருவான் என கூறப்பட்டுள்ளது. காடுகளினூடே ஊற்றுத் தண்ணீரானது கேதுரு மரங்களின் வேர்களினால் சுதந்தரிக்கப்பட்டு பருகுவதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். கேதுரு மரம் தண்ணீர் அருகேதான் அதிகமாக வளரும். தண்ணீர் இல்லாவிட்டால் அது பட்டுப் போய்விடும். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் என ஏசாயா கூறுகிறார். ரட்சிப்பின் ஊற்றாகிய கர்த்தரண்டை நம் வாழ்க்கையானது வேர் விட்டுச் செல்ல வேண்டும். அப்போதுதான் வேர் ஆனது தண்ணீரை உறிஞ்சிக் கொண்டே இருக்கும். நீதிமானின் வாழ்க்கையானது ஜீவ ஊற்றாகிய கர்த்தரண்டை இருப்பதால் அவன் இந்த கேதுருவைப் போல வளருவான் என அதனுடன் ஒப்பிட்டுக் கூறப்பட்டுள்ளது. நம் வாழ்க்கையும் கர்த்தரின் காரியங்களை நாடி வேர்விட்டுச் சென்று அங்கிருந்து ஆசீர்வாதங்களை உறிஞ்சிக் கொள்வதாக அமையட்டும். பொதுவாக கேதுரு மரங்களின் வேர்கள் பாறைகளை இறுகப்பற்றி பிடித்துக் கொள்வதால் கடும் புயலானாலும் இம்மரங்கள் அசைக்கப்படுவதில்லை. கற்பாறையாம் இயேசுவை பற்றிக் கொள்வோமானால் எந்தச் சோதனைகளும் நம்மை அசைக்க முடியாது. கேதுரு மரங்களின் வேர்கள் மிகவும் ஆழமாக படர்ந்து நீர் ஆதாரங்களை பாதுகாத்து சுற்றியுள்ள சூழலை வளப்படுத்துகின்றன. இம்மரங்களின் கிளைகள் ஒன்றோடொன்று உராய்ந்து பிசின் போன்ற கசிவு ஏற்படுகிறது. கேதுருவின் பிசின் நறுமணம் மிக்கது. லீபனோனின் கடற்கரைக்கு பல மைல்களுக்கு அப்பால் ஒரு கப்பல் வரும்போதே கேதுருக்களின் நறுமணத்தை உணர முடியும். இது நீதிமான்களின் வாழ்க்கையில் இருந்து வெளிப்படும் நற்செயல்களின் நறுமணத்தை ஒப்பிடுகிறது. கேதுரு மரம் ஆயுள் கூடிய மரமாகும். ஆயிரம் வருடங்களுக்கும் மேலாக அது உயிருடன் நிற்கக்கூடியது. ஆம், கர்த்தர் நமக்கு அருளும் ரட்சிப்பும் நீடிய ஆயுளை உடையது. நித்தியம் நித்தியமாக ஜீவிக்கக்கூடிய நித்திய ஜீவனை நமக்கு அளிக்கிறது. நாமும் ரட்சிப்பு மூலமாக நீதிமான்களாக்கப்படும்போது நம்முடைய வாழ்க்கையும் நீடிய ஆயுளை பெறுகிறது. அன்பின் தேவனே, ஜீவ தண்ணீரை கொடுக்கும் உம் அண்டையில் என் வாழ்க்கையானது வேர் விட்டுச் சென்று அதிக கனிகளைக் கொடுக்க கிருபை செய்யும். எங்களுக்கு ஜெயம் கொடுக்கும் தேவனே, பாடுகள் நிறைந்த இந்த வாழ்க்கையில் மலையுச்சியைப் போன்ற எங்கள் ஜெப ஜீவியத்தில் நாங்கள் உறுதிப்பட எங்களுக்கு கிருபை தாரும். ஆமென்.